இயக்குனர் இமயம் Bharathiraja தமிழ் சினிமாவின் பெருமை மிகு அடையாளமாக உள்ளார். அவரது மகன் manoj bharathiraja நேற்று மாலை சுமார் 6 மணி அளவில் சென்னையில் உள்ள அவரது வீட்டில் இருக்கும்போது மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்திருக்கிறார். அவருக்கு வயது 48. இவரது மறைவு செய்தி ஒட்டுமொத்த திரையுலகையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில்தான் பழைய பேட்டி ஒன்றில் மனோஜ் தனது அப்பா Bharathiraja தனக்கு கால் பிடித்து விட்டது பற்றி நினைவு கூர்ந்திருக்கிறார். manoj bharathiraja கொடுத்த பழைய பேட்டியில், அப்பா என்மேல் அளவுக்கு அதிகமாக பாசம் வைத்திருந்தார். ஆனால் அதே அளவுக்கு கண்டிப்பானவரும் கூட. பள்ளி காலத்தில் அவரிடம் அடியெல்லாம் வாங்கியிருக்கிறேன். அப்பாவுக்கு என்னை நடிகராக்கி பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசை இருந்தது. ஆனால் எனக்கு அதில் இஷ்டமே இல்லை. கொஞ்சம் கூட இஷ்டமில்லாமல் தான் தாஜ்மஹால் படத்தில் நடிக்க வந்தேன். அந்த படத்தின் படப்பிடிப்பின் போது அவர் என்னை திட்டி தீர்த்து விடுவார். அதனால் நான் அவரிடம் தொடர்ந்து நடிக்க வரவே இல்லை. எனக்கு நடிப்பில் இஷ்டமில்லை என்று சொல்லிக்கொண்டே இருந்தேன். ஒரு நாள் படப்பிடிப்பு தளத்திலிருந்து நான் கோபப்பட்டு கிளம்பி விட்டேன். அதன் பின்னர் அப்பா என்னிடம் பேசி என்னை சமாதானப்படுத்தி மன்னிப்பு கேட்டார். அப்போது அவரும் அழுது விட்டார். நானும் அழுது விட்டேன். எனக்கு கிடைத்த அப்பா போல் வேறு யாருக்கும் அப்பா கிடைக்க மாட்டார். அவரால் தான் இந்த வாழ்க்கையை நான் தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் இயக்குநராக ஒரு படம் எடுத்தேன். அந்த படத்தில் ராமையா என்ற கதாபாத்திரத்தில் அப்பா நடித்திருந்தார். ஒரு நாள் படத்தின் படப்பிடிப்பு முடிந்து ஹோட்டலில் தூங்கி கொண்டிருந்தோம். நடு இரவில் எழுந்த அப்பா எனது கால்களை பிடித்து விட்டார். நான் உடனே எழுந்து விட்டேன். எனக்கு ஒருவித பதற்றம் ஏற்பட்டது. உடனே அப்பா என்ன பண்றீங்க, ஏன் இந்த மாதிரிலாம் செய்றீங்க, இப்படி செய்ய வேண்டாம் என்று சொன்னேன். அதற்கு உடனே அப்பா, கால் வலிக்குதாடா, எனக்கு தெரியும்டா இந்த வேலையோட கஷ்டம்னு சொல்லிட்டு தொடர்ந்து கால் பிடித்து விட்டார் என கூறியிருக்கிறார் manoj bharathiraja. மனோஜ் இயக்கத்தில் உருவான மார்கழி திங்கள் படம் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 27ஆம் தேதி ரிலீஸ் ஆனது. இந்த படத்தில் இயக்குனர் சுசீந்திரனும் நடித்துள்ளார். இந்த படத்தை இயக்கும்போது மனோஜுக்கு எப்படியும் சுமார் 45 வயது இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மனோஜ் இவ்வளவு இளம் வயதிலேயே உயிரிழந்திருப்பது அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
என்னுடைய நண்பன் பாரதியின் மகனான மனோஜ்குமார் அவன் மறைந்த செய்தியை கேட்டு மிகவும் அதிர்ந்து போனேன். என்ன சொல்வதென்றே எனக்கு வார்த்தை வரவில்லை. இப்படி ஒரு சோகம் பாரதிக்கு நிகழ்ந்திருக்க வேண்டாம் என்று தோன்றினாலும் நிகழ்வதை நம்மால் தடுக்க முடியாது, ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று காலம் விதித்திருக்கின்ற காரணத்தால் மனோஜின் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன்.
Manoj Bharathiraja அவருடைய மரண செய்தி கேட்டு ரொம்ப சங்கடமாக இருக்குது. உண்மையாகவே அவர் நல்ல நண்பர் எங்களுக்கு. சொல்லப்போனால் நான் ஒரு படம் டைரக்ஷன் பண்ண படம் மார்கழி திங்கள்ங்கிற படம் வந்து கூட ஒர்க் பண்ணேன். பழகுறதுக்கும் சரி, டைரக்ஷனாகவும் அவருக்கு நிறைய ஆசை இருந்தது. இவ்வளோ சீக்கிரம் அவர் இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கேட்கும்போதே நம்பவே முடியல என்னால். ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. எப்படி Bharathiraja ஐயா கிட்ட போய் நிற்க போகிறோங்கிற மாதிரி இருக்குது. எப்படின்னா ஒரு பெரிய சாதனையாகக்கூடிய ஒரு நண்பர் manoj bharathiraja அவரோட மரண செய்தி ரொம்ப துக்கமாக இருக்குது. அவர் குடும்பத்துக்கு என்னுடைய ஆறுதலை தெரிவிச்சுக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னென்னா நான் அந்த படம் நடிக்கும்போது அவருடைய பழகக்கூடிய எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அந்த நாட்கள் ஒவ்வொரு நாளும் மறக்க முடியாத நாட்கள்.